ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் காவேரிப்பட்டினத்தில் ஒரு பெரிய திருவிழா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் திருவிழா தாங்க. அதுக்காக தான் மூணு நாள் விரதம் வந்து சலாக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு காலையிலேயே மார்னிங் ஒரு அஞ்சரைக்கு எல்லாமே கிளம்பியாச்சு. போயிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரத்துக்கு ஃபுல்லாக கூட்டம். இந்த அளவுக்கு வந்து க்யூவில் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ளே நுழைஞ்சு போயிட்டு சாமியை பார்த்து கும்பிட்டு சலாக்கு போட்டு போயிட்டு வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெளியே வந்த அப்புறம் இன்னும் கூட்டமாக தான் இருந்தாங்க. நிறைய பெரிய பெரிய சலாக்கெல்லாம் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மறுபடியும் கிளம்பியாச்சு. இன்னொரு ரவுண்டு சாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுமே அன்னதானம் வாங்கி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய காளி வேஷம்லாம் போட்டு வந்துட்டு இருந்தாங்க லைனாக. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஆற்றுக்கிட்ட போயிட்டோம். அன்றைக்கி வந்து நிறைய கூட்டம். அதனால நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணிக்குள்ளே தேர் வரத்துக்குள்ளே வீட்டுக்கு கிளம்பி போயிடணும். அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு நிறைய அன்னதானம்லாம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டு மோர் கொடுத்தாங்க வழியில், அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே போயிட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட் பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் தான். நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு தம்பியை வந்து ஹெலிகாப்டரில் ஏற்றி விடு அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துட்டே இருந்தான். அவனையும் அதில் அதுக்கப்புறமா இங்கே இந்த டைம் வந்து ரெண்டு ரங்கராட்டினம் போட்டிருந்தாங்க. ரொம்ப பெருசு ஒன்று, சின்ன ஒன்று. சரி போயிட்டு நைட்டில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள்.